ஹாய், நான் தான் உங்கள் JPR Raghu பேசுகிறேன். அனைவரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு subscribe கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் இதயங்கனிந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு subscribe ஒவ்வொரு மதிப்பு உண்டு என்பது நான் இரண்டாவது முறையாக தெரிந்து கொண்டேன். முதன் முதலாக எனக்கு 750வது subscribe கொடுத்தபோது அனைவருக்கும் நான் நன்றி சொன்னேன். அன்று என் தன்னம்பிக்கையை அனைவரும் எடுத்து பார்த்து என் வீடியோக்களை ரசித்து எனக்கு 1069 subscribe கொடுத்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொல்கத்தா நடந்த அந்த இன்சிடெண்ட் யாராலும் மனசாட்சி மீது பயம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதை ஒருநிலைப்படுத்தி நியாயத்தை எடுத்து அதற்கான தண்டனை குற்றவாளிக்கு கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றுபட்டு நீதி கிடைக்க வேண்டும் என்று யூடியூப் செய்திகள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகள் அனைத்திலும் மற்றும் செய்தித்தாள்களில் படிக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் அந்த நடந்த சூழ்நிலையில் அவன் மேற்கொண்ட அனைத்து செயல்களையும் படிக்கும் போதும் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் ஈரக்குலையை நடுங்குகிறது. சவுதி அரேபியா என்ற ஒரு நாடு உள்ளது. அந்த நாட்டில் இது போன்ற தண்டனைகளுக்கு மிக கடுமையான தண்டனை தூக்கு தண்டனை. அதாவது நடு வீதியில் கிரேன் மூலம் தொங்கவிட்டு கழுத்தை அறுப்பார்கள். அவன் முகத்தை ஒரு கருப்பு கலர் கவரால் அல்லது துணியால் மூடி அறுப்பார்கள். அதுபோன்ற தண்டனைகள் இருந்தால் தவறை எவனும் பண்ண மாட்டான். சரி, ஓகே. அந்த பெண்ணின் ஆத்மா சாந்தி அடைய அந்த பெண்ணை இழந்து வாடுபட்ட குடும்பத்திற்கு ஜேபி நெட்வொர்க் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். தளபதி விஜய் கொடியையும் கட்சி பாடலையும் அறிவித்துள்ளார். அறிமுக பாடல் மிகவும் பலமாக உள்ளது. கொடி ஒரு மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து ஒரு புதிய புதிய நகர்வுகளை கொண்டு போகும்போது அதற்கு என்ன தொந்தரவுகள், இடைஞ்சல்கள், அரசியல் நகர்வுகள் என்ன நடக்கும் என்று அது நம் விஜய் அரசியல் வருகையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் தைரியத்திற்கு ஜேபி நெட்வொர்க் நன்றியையும் வாழ்த்துக்களையும் இதயம் கனிந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் 2026ஐ மையமாக கொண்டு வரும் தளபதி விஜய்க்கு நன்றி, நன்றி. அனைவரும் subscribe பண்ணுங்கள். JPR network, JPR TV, JPR music, JPR comedy, JPR news. அனைவரும் லைக், ஷேர், கமெண்ட், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.